தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் நம்முடன் திரு கெவின் பால் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. ஒரு 4-5 நாளா எங்களால வீடியோஸ் பண்ணவே முடியல. சிச்சுவேஷன் அது மாதிரி இருக்கு. ஸோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹலோ பிரதர், வணக்கம்.
Welcome back.
Yeah, welcome back to you as well. நல்லா இருக்கேன்.
<laughs> ஓகே, சூப்பர்.
1 வீக் ஆயிடுச்சுல வீடியோ போட்டு. ம்.
எஸ், ஆமா ஆமா. ஆக்சுவலா நாங்க இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா, ஜோஹோ இருக்கு இல்லையா, ஸ்ரீதர் வேம்பு அவருடைய ஜோஹோ, அது அந்த நிறுவனத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய திமுக ஆதரவாளர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை ஒண்ணு போயிட்டு இருக்கு. ரெண்டு பேர்லாம் சொல்ல முடியாது, திமுக காரங்க மட்டும்தான் சொல்லணும். இவங்க வந்து தேவையில்லாம ஜோஹோ நிறுவனத்தை வம்புக்கு இழுத்துட்டே இருக்காங்க, தேவையில்லாத விஷயங்கள் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி தான் நம்ம பேச போறோம். ப்ரோ, இந்த ஜோஹோ இவங்களுக்கும் இந்த திமுக காரங்களுக்கும் என்ன ப்ரோ பிரச்சனை? ஏன் தொடர்ந்து அவங்களே போட்டு சொரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க?
ஒரே ஒரு பிரச்சனை தான் பிரதர். ஜாதி பிரச்சனை. வேற என்ன? அவர் பிராமணர்.
இவங்க தான் <laughs>
இவங்களுக்கு பிராமணர்கள்லாம் ஆகாது. இவங்க வந்து பிராமணர்களுக்கு எதிராக தானே இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கோஷ்டி வந்து அவங்களுக்கு பிடிக்காது.
ரைட்.
இன்னொரு காரணம் வந்து அவர் பாஜக ஆதரவாளர் அப்படின்றது இன்னொரு காரணமாக இருக்கலாம். ஸோ இது வந்து பிரைவேட்.
ம்.
ஓகே. இப்போ வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ் மேனுக்கும் ஒவ்வொரு அவங்க ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. பட் அவங்களுடைய அரசியல் நம்பிக்கை அப்படின்றது வேற மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம ஒரு ப்ராடக்டையே நம்ம வந்து பாய்காட் பண்ணணும் அப்படின்றதையும் தாண்டி இவங்க பண்ணுற வேலைலாம் பார்த்தீங்கன்னா, ஜோகோவினுடைய லோகோவில் வந்து என்ன இருக்குது, அவங்க யாரை பார்த்து காப்பி அடித்தாங்க அந்த லோகோவில், அதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ், அந்த ப்ராடக்ட்ஸில் வந்து அவங்க எதுவுமே வந்து இன்னோவேட்டிவாக பண்ணவே இல்லை, அவங்க எல்லாம் காப்பி அடித்து பண்ணாங்க.
ரைட். ம். ம்.
அந்த லெவலில் இவங்க பேசிகிட்டு இருக்கானுங்க. சரி, இவனுங்க என்னடா பண்ணானுங்க அப்படின்னா எல்லாம் காப்பி.
ஓகே.
இவனுங்க இவனுங்க எதையாவது ஒரிஜினலாக பண்ணியிருக்கானுங்களா? இவங்களுடைய பாலிடிக்ஸாக இருக்கலாம், இவங்களுடைய பேச்சாக இருக்கலாம், ஈவன் இவங்க எழுதுகிற கண்டென்ட் கூட இன்னொருத்தங்க அப்படியே இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரும் ஒரே மாதிரி தான் கண்டென்ட் வந்து எழுதுவானுங்க இவனுங்க ஆன்லைனில். அந்த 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 மாதிரி கோஷ்டி.
ம். ரைட்.
இந்த கோஷ்டி வந்து ஸ்ரீதர் வேம்புவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஜோகோ அப்படின்ற ஒரு கம்பெனி அவங்க இந்தியாவினுடைய ஒரு சொத்துன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அவங்க இது வரைக்கும் வந்து அவங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்க லிஸ்ட் பண்ணப்படலை.
ம்.
அவங்க ஒரு அன்லிஸ்டட் கம்பெனி தான். அன்லிஸ்டட் கம்பெனியாக இருக்கும்போதே அவங்களுடைய வேல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1,00,000 கோடி.
ஓகே.
1,00,000 கோடி மதிப்பில், ஆமாம், 1,00,000 கோடி மதிப்பில் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு அவர் ஒரு எம்பையரை வந்து கட்டி வச்சிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும்.
அப்பா! ஓகே.
அதுவும் நம்ம சென்னையில், நம்ம ஊரில் 1,00,000 கோடி அந்த கம்பெனியுடைய மதிப்பு இன்னைக்கு.
ஐயோ! 1,00,000 கோடியா? ஓ! Okay, okay.
ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய, ஆக்சுவலி இந்த மாதிரி வேல்யூவேஷன் வந்து எப்போ கூடும் அப்படின்னா, ஒரு கம்பெனிக்கு அவங்க ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்கள வந்து அவங்க அவங்க ஐபிஓ போடுவாங்க.
எனக்கு தெரியாது ப்ரோ. இப்பதான் தெரியும் இந்த விஷயம்.
ஐபிஓ போட்டு அவங்க லிஸ்ட் பண்ணப்படுவாங்க. அந்த லிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளாம் ஸ்டாக் வாங்குவோம். அதுக்கப்புறம் வேல்யூவேஷன் கூடும் இல்லையா? இதான் வந்து முறை. ஆனால் இதுக்கு முன்னாலேயே இவங்க பிரைவேட் கம்பெனியாக இருக்கும்போதே இவங்களுடைய வேல்யூவேஷன் வந்து 1,00,000 கோடி ரூபா.
ஓகே.
அவ்வளோ பெரிய ஒரு பிஸ்னஸை இவர் கட்டி வச்சிருக்காரு. இப்போ அவர் பேசின பல இன்டர்வியூஸில் நம்ம பார்த்தோன்னா, அவருடைய ஒரு கோல் என்னன்னா, அவர் அடிக்கடி பேசுகிற விஷயம் என்னன்னா, கிராமப்புற மாணவர்களுக்கு அவங்களுக்கு நான் வேலை தரணும் ஒன்று. இன்னொன்று, நம்ம உள்நாட்டில் நம்ம ஒரு ப்ராடக்டை நம்ம உருவாக்கணும் அப்படின்றது முக்கியமான அவர் அடிக்கடி பேசுகிற விஷயம்.
ம்.
அவருடைய கோல்ஸாகவே அவர் அறிவிச்சிருக்காரு. அப்போ ஏன் அப்படி அப்படின்னா, இவரும் அமெரிக்காவில் போய் வேலை பார்த்துருக்காரு.
ஓகே.
அவருக்கு உலகமெங்கும் அவங்களுக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் உண்டு. ஆனால் என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய நாட்டிற்கான ஒரு தேவையை நான் பூர்த்தி செய்யணும். செல்ஃப் சஸ்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம கொண்டு வரணுன்றது அவருடைய ஒரு கோல்.
ம்.
இப்போ ரீசெண்டாக அவர் வந்து வாட்ஸ்அப்புக்கு மாற்றாக அரட்டை, அது உங்களுக்கு தெரியும், அரட்டையை அவர் லான்ச் பண்ணார். அரட்டையில் பல முக்கியமான ஃபீச்சர்ஸ்லாம் உண்டு. முக்கியமாக எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா, பாக்கெட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஃபீச்சர் உண்டு. அது என்னென்னா, நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் ஃபைல்ஸை வந்து நம்ம ப்ரைவேட்டாக நம்ம ஃபோனில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி அரட்டையில் ஒரு ஃபோல்டர் மாதிரி இருக்கும்.
Okay.
அதில் நம்ம போய் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் ஒன்று கொடுத்துருப்பாரு. இன்னொன்று வந்து, இப்போ நம்ம Google Meet and Zoom calls மாதிரி நம்ம டீம் கால்ஸ் பண்ணிக்கலாம் அரட்டையில். ஸோ இது Even WhatsApp கூட யோசிக்காத ஒரு விஷயம்.
Okay. Okay.
மெசேஜிங் ஆப்ஸ் அந்த மாதிரி நார்மல் ஃபீச்சரையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு பேக்கேஜ்ட் அப்ளிகேஷன் அப்படின்றதான் அவங்க பண்ணியிருக்காங்க அரட்டையில். இது முக்கியமான ஒரு மூவாக தான் நம்ம பார்க்கணும். Because WhatsApp மாதிரியான ஒரு இடத்துல வந்து நிறைய டேட்டா வந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம டேட்டா வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணுறதுக்காக இல்லீகலாக செல் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் உண்மை. நம்ம அதை பார்த்துருக்கோம் இல்லையா? So இதற்கு மாற்றாக டேட்டா ப்ரைவசியோட கூடிய ஒரு அப்ளிகேஷனை பில்ட் பண்ணோம் அப்படின்றது பாயிண்ட் நம்பர் 1.
Right.
இன்னொன்று, நம்ம எஜுகேஷன் மினிஸ்ட்ரி அவங்க என்ன பண்ணாங்க, ஜோகோவினுடைய அந்த ஆஃபீஸ் ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம தி எம்எஸ் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அதற்கு மாற்றாக வேர்டு, எக்ஸல், ஸ்ப்ரெட்ஷீட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மாற்றாக புதுசாக ஒரு ஆஃபீஸ் பேக்கேஜை வந்து கம்ப்ளீட்டாக இவங்களே ஹோம் க்ரௌனாக பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
இதை வந்து நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்ட்ரி வந்து அவங்களுடைய ஆஃபீஸஸில் இனிமேல் நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு சர்க்குலர் விட்டுருக்காங்க, ஒரு அறிவிப்பு.
ம்.
உடனே இது எப்படி ஒரு ப்ரைவேட் கம்பெனியை நீங்கள் எப்படி உள்ளே விடுவீங்க அப்படின்னா, அப்போ மைக்ரோசாஃப்ட் யாரு, அது என்ன கவர்மெண்ட் கம்பெனியா அப்படின்னு நம்ம வந்து கேட்க தோணும் இல்லையா?
ம்.
அவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான், அவங்க ஒரு வெளிநாட்டு கம்பெனி.
ம்.
அப்போ வெளிநாட்டு கம்பெனியை ஏற்றுக்கொள்கிற அவங்கள வந்து நம்புகிற நம்ம ஊர் ஆட்கள், முக்கியமாக இந்த திமுக ஆதரவாளர்கள், ஜோகோ வந்து அது எப்படி நம்ம ஏற்றுக்க மாட்டோம், இது வந்து சங்கி ஈகோ சிஸ்டம் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கானுங்க.
ம். ம்.
அரசியலையும் இதையும் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அவரு நார்மலாக லீகலாக பிட்டிங் பண்ணி அரசாங்கம் அவங்கள ஏற்றுக்கொண்டு, ஆமாம் இவங்க வந்து கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி பிட்டிங் மூலமாக தான் அவங்கள எடுத்திருக்காங்க. ஜோகோவில் இருக்கிற அந்த Zoho ஸ்வீட்டா இருக்கலாம். அது உள்ள இருக்கிற ஆப்ஸா இருக்கலாம். இவனுங்க அதெல்லாம் விட்டுட்டு அது எப்படி இப்ப திட்டுவாங்க பிரதர்.
ஓகே.
இப்ப நம்ம அம்பானி, அதானிய வந்து பேசுவாங்க தெரியுமா? எல்லாத்துக்கும் அதானி, அதானிம்பாங்கல்ல. அதே மாரி தான் இதுக்கும். இவங்களுக்கு வந்து நம்ம நாடு வளர்ந்தா, நாட்டுக்குள்ள இருக்கிற நம்மளுக்குள்ள இருக்கிற இந்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்ற விஷயம் பெருகுனா, இவங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. இது யூசுவலா திமுக ஈகோ சிஸ்டம், அதோட முக்கியமா கம்யூனிஸ்ட் ஈகோ சிஸ்டம் பண்ற வேல.
ம்.
அவங்களுக்கு நம்ம நாடு முன்னேறிட்டா புடிக்கவே புடிக்காது. அவங்களுக்கு சீனா பத்தியா அது வளர்ந்திருக்கு. ஏன்னா கம்யூனிச நாடு அப்படிம்பாங்க. அந்த மாரி ஆட்கள்.
ம்.
இவங்க வந்து நம்ம ஊர்ல இருக்கிற விஷயங்கள் வந்து இவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அப்போ அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த ஒரு கேம்பெயின்.
ரைட்.
இந்த கேம்பெயின்ல அவங்க எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, லோகோவ பாரு, லோகோல உள்ள கலர பாரு, அப்படின்னு அப்படிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. உள்ள இருக்கிற ஆக்சுவல் கன்டென்ட் என்ன?
<chuckles>
ஆக்சுவல் ஸ்டஃப் என்ன? அதுல என்ன உங்களுக்கு மாற்று கருத்து? அதெல்லாம் இல்ல. ரொம்ப சில்லறத்தனமா இவங்க போடுற போஸ்ட்லாம் இருக்கு.
ம்.
அப்படின்றது தான் உண்மை. ஸோ இது வந்து மக்களே அப்படியே வந்து அதற்கு எதிரா மாறிட்டாங்க அப்பலாம் கிடையாது. அரசாங்கம் இத வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க. மக்களும் இத ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஏன்னா Zohoவுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து நான் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். எனக்கு தெரியும். ரொம்ப ஈஸி டூ யூஸ் தான்.
ம்.
நம்ம நார்மலா இப்ப நம்ம வேர்ட் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இதுல நம்ம வந்து பழகுறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. ஈஸி டூ யூஸ் தான். யூசர் ஃப்ரெண்ட்லியா தான் பல விஷயங்கள் உள்ள பண்ணியிருப்பாங்க. யா.
ரைட். இதுல ஒரு 2 பாயிண்ட் சொல்ல வேண்டியது இருக்கு ப்ரோ.
ம்.
இவ்ளோ சொன்னதுல ஒரு 2 பாயிண்ட் நான் சொல்றேன்.
ம்.
என்னன்னா, இப்ப நீங்க ஸ்டார்ட்டிங்ல சொல்லியிருந்தீங்க, Zoho வந்து எல்லாத்தையுமே காப்பி அடிக்கிறாங்க.
ம்.
அங்க இருக்கிற மாரியான விஷயம் தான் இவங்க முதல்ல இருக்கு அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸா இங்க நம்ம ஊபிஎஸ்கள் பண்ணக்கூடியது சொல்லியிருந்தீங்க.
ம்.
அண்ட் ஆல்சோ இங்க இருக்கிற இந்த DMK government இருக்கு இல்லையா? இவங்க பண்றதையும் நம்ம இங்க சொல்லியே ஆகணும்.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இவங்க வந்து ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டிப்பாங்க.
ஆமா.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய ஸ்கீம்ஸை இவங்க நேம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஏதோ இவங்களே தமிழக மக்களுக்காக இவங்களுடைய சொந்த காசு செலவு பண்ணி இந்த திட்டங்கள் எடுத்துட்டு வர மாதிரி இவங்க பேசிப்பாங்க.
ம்.
அது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இந்த ஊபிஸ்கள் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா அவங்க ஐடில தான் இருப்பாங்க, ஐடில தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பட் டெக்னிக்கலா என்ன விஷயம் இருக்கு அப்படின்றத பத்தி ஜோஹோல என்ன மாதிரி டெக்னிக்கல் நெகட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்றத மாதிரி எல்லாம் சொல்லாம இஷ்டத்துக்கும் நீங்க சொன்ன மாதிரி அந்த கலர்லாம் வச்சுக்கிட்டு கூகுளுக்கும் பாருங்க, ஜோவும் பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறமா இந்த எம்எஸ் ஆஃபீஸ் நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, எம்எஸ் ஆஃபீஸ்ல இருக்கிற மாதிரியே தான் அப்புறமா அந்த ஜிமெயிலு, ஜோஹோ மெயிலு இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
இதுல பெருசா இன்னோவேட்டிவா ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றத நிறைய பேர் சொல்றதா பார்த்தேன்.
ம். ம்.
ஆக்சுவலா அப்படி இருக்கிறது வந்து தப்பும் கிடையாது.
ஆமா.
ஏன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 2, 3 விஷயம் சொல்றேன்.
ம்.
நாம ஒரு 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 விதமான இன்டர்ஃபேஸ்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒர்க் பண்ணியிருப்போம். இப்போ எக்ஸெல் எடுத்துக்கலாம், வேர்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு ஜோஹோ மாதிரியான ஒரு விஷயம் வரும்பொழுது நாம அதுக்கு அடாப்ட் ஆகணும்னா அதே மாதிரி இருந்தாதான் நம்மளால ஒர்க் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
உண்ம. ம்.
எம்எஸ் ஆஃபீஸ் மாதிரியே இருந்தாதான் நம்மளால அது ஒர்க்கும் பண்ண முடியும். அதுல நம்மள சேஞ்ச் பண்றதுக்கும் நமக்கு அந்த மைண்டே வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால அதுல அது வேற ஏன்பா சேஞ்ச் பண்ணிட்டு அதை வேற கத்துக்கிட்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் வந்துடும்.
ம். ஆமா.
இன்னும் எக்ஸாம்பிளா இன்னும் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த ஆண்ட்ராய்டு iOS இதை நம்ம சொல்லிக்கலாம்.
ரைட்.
இப்ப ஆண்ட்ராய்டு யூஸ் பண்றவங்க வந்து iOS வந்து அவ்வளவு சீக்கிரமா போக மாட்டாங்க.
ம்.
ஏன்னா iOS உடைய இன்டர்ஃபேஸ் ஆகட்டும் சரி, அதுல அந்த ஒர்க் ஃப்ளோ ஆகட்டும் சரி, அது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும். இப்போ என்னையும் எடுத்துக்கோங்களேன், நீங்க iOS use பண்றவரு, நான் வந்து ஆண்ட்ராய்டு யூஸ் பண்றவன்.
ம். ம்.
நான் ஆண்ட்ராய்டு தான், எனக்கு iOS வந்து எனக்கு யூஸ் பண்ணதில்லை. அதுக்குன்னு நான் அது பிடிக்காதுன்னுலாம் சொல்ல மாட்டேன், அது வேஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா நான் தான் யூஸே பண்ணது கிடையாது, எனக்கு அதை பத்தி தெரியவே தெரியாது, நான் எப்படி அதை பத்தி நான் பேச முடியும்?
ஆமா.
ஸோ யூஸ் பண்றவங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். ஸோ யூஸ் பண்ண மாதிரியே ஆல்ரெடி இருந்த மாதிரியே இருக்கிற மாதிரி இருந்தாதான் ஜனங்களும் ஈஸியா அதுல ஸ்கிப் ஆவாங்க, அதுல போயிட்டு ஒர்க் பண்ணுவாங்க, அது மாதிரியும் பண்ணுவாங்க.
உண்ம. ம்.
அண்ட் ஆல்சோ நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஏன் ஜோஹோக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் வார் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ரஷ்யாக்குள்ள இருந்த நிறைய அமெரிக்காவுடைய வெப்சைட்ஸ் ஆகட்டும் சரி, ஆப்ஸ் ஆகட்டும் சரி, இந்த கிரெடிட் கார்டு, மாஸ்டர் கார்டு, இது மாதிரியான விஷயத்தெல்லாம் ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு செயின் ஃபுல்லா பிளாக் பண்ணதுனால ரஷ்யாவுக்கு வந்து நிறைய அடிபட்டாங்க. அவங்க உண்மையாலே அடிபட்டாங்க தான் நம்ம சொல்லி ஆகணும். ரஷ்யாவுக்கு ஏகப்பட்ட பொருளாதார தடைகள், இந்த வெப்சைட்ஸு, நியூஸு, அப்ளிகேஷன்ஸ்லாம் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதுனால ரஷ்யால அது எதுவுமே ஒர்க் ஆகலை, எதுவும் ஒர்க் பண்ண முடியல.
ம்.
இப்போ எப்படி நம்ம சைனாவுடைய ப்ராடக்டை வந்து பேன் பண்ணோம், இந்த டிக்டாக்கு, ஷேர் ஷாட், ஷேர் it, இது மாதிரியான விஷயத்தெல்லாம் பிளாக் பண்ணோம் இல்லையா?
ஆமா. ஆமா. ம். ம்.
ஸோ இந்த அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்ஸை மட்டுமே நம்பி இங்க நிறைய நாடுகள் இருக்கு. யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அமெரிக்கால இருந்து தான் இருக்கு. நாளை பின்ன நமக்கும் அமெரிக்காவுக்கும் ஏதாச்சும் ஒரு பெரிய சண்டை வந்ததுன்னா அவன் ஏதாச்சும் பிளாக் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால இங்க இயங்கவே முடியாது.
கரெக்ட்.
கூகுள் பிளாக் பண்ணிட்டானா நம்மளால இங்க கூகுள் இல்லாம சர்வை பண்ணவே முடியாது.
ஆமா.
எத்தனை பேரு கூகுள் தவிர்த்து ஒப்பேரா மாதிரியான விஷயத்த யூஸ் பண்றாங்க? கண்டிப்பா ரொம்ப ரொம்ப சொற்பமான ஆட்கள் தான் இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வாட்ஸ்அப், யூடியூப் இதெல்லாம் இல்லாம நம்மளால இருக்கவும் முடியாது. டக்குன்னு அவன் பேன் பண்ணிட்டானா.
ஆமா.
அதனாலதான் இப்போதுல இருந்தே நம்ம வந்து நம்ம செல்ஃபா நமக்கு தேவையான சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ், நமக்கு தேவையான இது மாதிரியான விஷயங்கள், இந்த ஃபோன்பே, கூகுள் பேலாம் எப்படி நம்ம நாட்டுல மட்டும் அதிகமா இருக்கோ, இதை மாதிரி நமக்கு தேவையான விஷயத்த பண்ணணுன்றதுக்காக கவர்மெண்ட் பண்றாங்க.
ம்.
இவங்க கம்யூனிஸ்டுகள் பாத்தீங்கன்னா, நீங்க ட்வீட்ல போட்டிருந்தீங்க இல்லையா, இந்த சைனால வந்து யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, ட்விட்டர் கிடையாது, அப்புறம் நம்ம இங்க யூஸ் பண்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் அங்க சுத்தமா கிடையவே கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம். ஆமா. ம். ம்.
அது உண்மைதான்.
ம்.
சைனால வந்து அவன் அவன் நாட்டினுடைய ப்ராடக்ட்ஸ மட்டும் தான் அவன் வச்சிட்டு இருக்கான். அவன் WeChat வச்சிட்டு இருக்கான். அப்புறமா லிங்க்ன்னு சொல்லிட்டு ஒண்ணு வச்சிட்டு இருப்பான். இத மாதிரியான விஷயங்கள் தான் அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அத மாதிரி நாம பண்றதுல என்ன இருக்கு? இவனுங்க பாருங்க, ஒரு பிராமணரா இருக்கிறது 2வது பட்சமா இருந்தாலும், மேட் இன் இந்தியா, இந்தியால இருந்து ஒரு விஷயம் வருது அப்படின்றதுக்கே டோட்டலா அகைன்ஸ்டா பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு அவதூறுகள் பரப்ப முடியுமோ பரப்பிட்டு வந்துட்டு இருக்கானுங்க.
உண்ம பிரதர். கரெக்ட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு நம்ம ஆண்ட்ராய்டு வெர்சஸ் ஐஃபோன் iOS பத்தி பேசுனீங்கல்ல.
ம்.
<clears throat> அதுல ஒரு விஷயம்.
ம்.
என்னதான் ஆண்ட்ராய்டுக்கும், iOSக்கும் வித்தியாசங்கள் இருந்தாலும், பேசிக் ஃபங்ஷன்ஸ் வந்து சேம் தான்.
ம்.
இதுலயும் காப்பி பண்றதுக்கு கண்ட்ரோல் சி, பேஸ்ட் பண்றதுக்கு கண்ட்ரோல் வி.
ஓகே.
ஓகேவா? இந்த மாரி பேசிக் மொபைல்லயும் சரி, லேப்டாப்லயும் சரி நான் சொல்றேன்.
இல்ல நான் மொபைல் சொல்றேன்.
பேசிக் ஃபங்ஷன்ஸ் வந்து அந்த மாரி அந்த கீஸ்ல இருக்கிற அந்த ஷார்ட்கட்லாம் சேம் தான்.
Okay, okay, okay.
நான் வித்தியாசமா பண்றேன்னு சொல்லி அந்த ஷார்ட்கட்லாம் இவங்க மாத்தல இல்லையா?
ம்.
ஏன்னா இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ஓகே.
இண்டஸ்ட்ரியில அக்ராஸ் இண்டஸ்ட்ரி ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு விஷயத்த வந்து மெயின்டெயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக.
ஓகே.
அப்புறம் கீபேட் பார்த்தீங்கன்னா, நம்ம QWERTY keypad சொல்லுவோம் இல்லையா?
ஓகே.
அந்த கீபேட் தான் வந்து ஆண்ட்ராய்டுலயும் இருக்கும், iPhoneலயும் இருக்கும், Macலயும் இருக்கும் எல்லாமே இல்லையா?
ம்.
ஏன்னா, ஒரு மக்கள் அதுக்கு பழகிட்டாங்கன்னா, அப்படி கொண்டு போணும் அப்படின்ற ஒரு அடிப்படை விஷயம்.
ம்.
அதனால இவங்க ம், ம்.
அது ஒரே சின்ன சின்ன பாயிண்ட்.
யா ப்ளீஸ்.
அது என்னன்னா, இப்ப நம்ம வந்து விண்டோஸ்ல அதாவது கீபோர்ட்ல நான் நார்மலா யூஸ் பண்ற கீபோர்ட்ல கண்ட்ரோல்னு இருக்கும்.
ம். ம்.
மேக்ல வந்து கமாண்ட்ன்னு இருக்கும் இல்லையா?
ஆமா. ம்.
எஃப்சிபி யூஸ் பண்ணும்போது பார்த்துருக்கேன்.
ரைட்.
கண்ட்ரோலுக்கு பதிலா கமாண்ட்ன்னு சொல்லுவாங்க.
ஆமா. கமாண்ட். ம்.
அது அந்த ஒரு சின்ன நேம் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. அவ்வளோதான். அதர்வைஸ் வந்து அங்க அங்க உள்ள இருக்கிற ஃபங்ஷன்ஸ்லாம் சேம் தான். ஸோ இதே தான். இப்போ மைக்ரோசாஃப்ட் மாரியே Google ஷீட்ஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
ம். ஓகே.
Googleல வந்து அதுலயும் வேர்ட் மாரி ஆப்ஸ்லாம் உண்டு.
ம்.
அப்படியே சேமா அப்படியே இருக்கும். பெரிய மாற்றங்கள்லாம் இருக்காது.
Right, right.
அதெல்லாம் இவனுங்க கேட்கல. மைக்ரோசாஃப்ட்ட பார்த்து கூகுள் காப்பி அடிச்சானா?
ம்.
அப்பல்லாம் கேட்கல. நம்ம ஊர்ல உள்ளவங்க அதற்கு மாற்றாக இப்ப இதுக்கு பேரு காப்பி கிடையாது. இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ்ன்னு சொல்லுவோம் நம்ம. இதற்கு ஒரு மாற்று.
ம்.
இப்போ நம்ம ஆ ஆ நம்ம விண்டோஸ் லேப்டாப்ல வந்து வேர்ட் இருக்கும். மேக்ல பார்த்தீங்கன்னா, நோட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
அந்த மாரி மாற்று தான்.
ம்.
ஆனா, உள்ள இருக்கிற ஃபங்ஷன்ஸ், உள்ள இருக்கிற ஃபீச்சர்ஸ்லாம் ஒரே மாரி தான் இருக்கும் ஆல்மோஸ்ட். ஸோ Zohoவும் அந்த மாதிரி அவங்க வந்து நமக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா ஒண்ண கொண்டு வரணும்னு சொல்லி பண்றாங்க.
ரைட்.
பியூர் ஹேட்ரட் அவ்வளோதான்.
இப்போ இந்த ட்விட்டர் பதிலா த்ரெட்ன்னு சொல்லிட்டு மேக்ல சாரி இதுல மார்க் மாமா கொண்டு வந்தாரு.
ம். மெட்டா ஆமாமா. மெட்டால மார்க் மாமா கொண்டு வந்தாரு.
மெட்டா அத மாரி இல்லையா?
ஆமா. கரெக்ட்டு. இப்போ மஸ்க் வந்து இப்போ வந்து எக்ஸம் வாங்குனதுக்கு அப்புறம் ப்ளூ ஸ்கைன்னு ஒண்ண ஆரம்பிச்சுட்டு அங்க போயிட்டானுங்க எல்லாம்.
ஓகேவா? இவரு ஜாக் இருக்கார் இல்லையா?
ம்.
அவர் ப்ளூ ஸ்கைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. எல்லாம் இப்ப அங்க போயிட்டானுங்க.
ம்.
அதுவும் இதே மாரி ஒரு social media platform, micro blogging platform தான் அதுவும்.
okay.
அப்போ எல்லாமே ஒரு ஆல்டர்னேட்டிவ் தான். இத கூட தெரிஞ்சுக்க இது அவங்களுக்கே தெரியும் பிரதர்.
ம்.
தெரியும். இது வந்து வீம்புக்குன்னே வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு அவதூறு பரப்பணும் இல்லையா?
<laughs> ரைட்.
அவங்களுடைய மதிப்ப வந்து நம்ம எப்படியாவது பேசி நம்ம கம்மி பண்ணலாமா? அப்படின்னு இவங்க வந்து பார்க்குறாங்க. அவ்வளோதான். இவங்க வந்து பாராட்டுற மைண்ட்லாம் இல்ல. நம்ம ஊர்ல ஒரு விஷயம் பண்றோம்.
ம்.
அதுவும் நம்மளுடைய தமிழர் ஒருத்தர் ஒரு விஷயம் பண்றாரு. நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட்ட இந்திய அரசு ஏற்குது. அவங்க அத புரமோட் பண்றாங்க அப்படின்றது நமக்கு பெரிய விஷயம் இல்லையா? நமக்குன்னு ஒரு பெருமையா ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, இவன் நேரா எங்க போயிருவான்?
ம்.
ஜாதிக்கு போயிருவான். அது எந்த ஜாதி அப்படின்ட்டு போயிருவான்.
ரைட்.
அவங்க எந்த கட்சி, அவங்க எந்த ஆதரவு அப்படின்ட்டு அப்படி கொண்டு போயிடுற ஒரு ஒரு கூட்டம் தான் இந்த திமுக கூட்டம். இவங்ககிட்ட நம்ம வந்து நேர்மையோ, நம்ம உண்மையோ நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது.
ரைட்.
மக்கள் கிட்ட இவர் கொண்டு போறாரு. மக்கள் அவங்கள மதிக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு அவங்க கம்பெனி வந்து குரோ ஆயிட்டே இருக்கு. ஆ 1,00,000 கோடின்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட் பாருங்க. அது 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 எவ்வளோ பெரிய விஷயம் அது நமக்கு இல்லையா?
Yes, yes, yes.
So இவங்க இப்படி வந்து கொலைச்சிட்டே இருக்க வேண்டியது தான். பட் அவரு வளர்ந்துட்டே இருப்பாரு. So yeah!
ம்.
ஆமா.
ஒருவேளை இவரு திமுகக்கு ஆதரவாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு பேசுற மாதிரி அவருக்கு சப்போர்ட்டிவா ஏதாச்சும் பேசியிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு கண்டிப்பா ஜோஹோவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க.
ஆமா.
அந்த நேரத்துல இவங்க ஜாதி எல்லாம் பார்க்கவே மாட்டாங்க.
கரெக்ட்டு.
அவர் பிராமணரா எந்த கேஸ்ட் அப்படின்றதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இவரு ஃபுல் அண்ட் ஃபுல் பிஜேபிக்கு ஃபேவரா பேசுறாரு, மோடியை சந்திச்சு பேசுறாரு, அமித்ஷாவை சந்திச்சு பேசுறாரு, நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங் அவர்களா சந்திச்சு பேசுறாரு.
ம்.
இது வந்து இவங்களுக்கு வந்து முடியல, தாங்கிக்க முடியல.
பொறுக்க முடியாது.
அந்த ஒரு எரிச்சலை தான் கத்திக்கிட்டே இருக்காங்க போல இருக்கு.
ஆமா. ஆனா அது இன்னைக்கு நேத்து கிடையாது. இதே இந்த வெறுப்பு வந்து பல வருஷமா இருக்கு.
ம்.
ஒரு ஒரு 2, 3 இயர்ஸ் முன்னால பிஹைண்ட் வுட்ஸ்ல ஒரு இன்டர்வியூ குடுத்திருப்பாரு.
எஸ்.
அதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, செருப்பு நான் வந்து போடுறதில்ல அப்படின்ற மாரி பேசியிருப்பாரு.
ம்.
அதுக்கு இந்த திமுகல உள்ள பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து ட்வீட் போட்டுட்டு இருந்தாங்க. செருப்பு போட மாட்டாரா? இவர் என்ன தியாகியா?
ஓகே.
அந்த மாரி இவ்வளோ காசு வச்சிருக்கியே, காசு வச்சுட்டு இந்த மாரி நீ என்ன ஆக்ட் பண்றியா?
ம்.
அப்படிலாம் பேசியிருந்தாங்க. நான் சொல்றது ஒரு 3 இயர்ஸ் முன்னால. அப்ப என்னைக்குமே அவங்களுக்கு இவர் மேல ஒரு காண்டு இருக்கும்.
ஓகே.
எப்பவுமே காண்டு இருக்கும். அத மாரி இன்னொரு அதே காலகட்டத்தில அவர் என்ன பண்ணாரு, அவருடைய அந்த அந்த ரூரல் ஏரியால இருக்கிற பெண்களெல்லாம் கூட்டு வந்து, அவருடைய ஒரு லேண்ட்ல ஒரு சாமி கும்பிட்டாரு.
ம். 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 ம்.
பூஜை பண்ணாரு.
ஓகே.
தீபாவளி ஆர் பொங்கல்னு நெனைக்கிறேன் அப்போ. அதையும் பெருசா வந்து எடுத்து போட்டு இவர் சங்கி அது இதுன்னு பேசியிருந்தானுங்க.
ஓகே.
சாமி கும்பிட்றா சங்கியா?
ஓகே.
<laughs> அந்த அளவுக்கு அவனுங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
சோ இது பியூர் ஹேட்ரட் தான். அவங்களுடைய வெறுப்பு. வெறுப்பு அரசியல் தான். இதுல வேற ஒண்ணும் இல்ல. ம்.
ரைட். இங்க பிஹைண்ட் வுட்ஸ் மாதிரியான நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல PR Sundar அப்படின்ற ஒரு இன்டர்வியூ கொடுப்பாரு. இந்த ஷேர் மார்க்கெட் பத்தி எல்லாம் பேசுவாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அவர் பயங்கரமான பிசினஸ் மேன், பயங்கரமான பணக்காரர் அவர்.
ம். ம்.
அவ்வளவு கோடிக்கணக்கான மதிப்பு, கோடிக்கணக்கான சொத்துக்கள் வச்சிருக்காரு.
ஆமா. கார்லாம் வாங்கியிருப்பாரு.
ரொம்ப காஸ்ட்லியான பங்களாலாம் வச்சிருக்காரு.
ம். ம்.
ஆமா, அவருடைய பர்ஸோடைய வேல்யூ மட்டுமே 1 lakh அப்படின்ற மாதிரிலாம் அவர் பெருமையா பேசிட்டு சுத்திட்டு இருப்பாரு.
ம். ம்.
அவர் பாத்தீங்கன்னா பயங்கரமான திமுக முரட்டு முட்டு ஆதரவாளர்.
ஆமா. ம்.
அவரை பாருங்க, இந்த ஊபிஸ்கள் எப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
ஆமா.
இத்தனைக்கும் அவர் ஷேர் மார்க்கெட்ல தான் இருக்காரு. ஓனா என்ன பிசினஸ் பண்றாரு அப்படி அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. பட் அவர் ஷேர் மார்க்கெட் பத்தி தான் அதிகமா பேசிட்டு இருப்பாரு.
ம்.
அந்த நபரை பாத்தீங்கன்னா பயங்கரமா கொண்டாடுவாங்க.
ரைட்.
இத்தனைக்கும் அவர் கவர்மெண்ட்டுக்கு என்ன மாதிரியான கான்ட்ரிபியூஷன் கொடுத்திருக்காரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஜோஹோ மாதிரிலாம் அவர் பண்றதெல்லாம் கிடையாது. பட் இவரை வந்து எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. <laughs> இதுதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது.
ம். ஆமா. ரைட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அவருடைய கார். அந்த ஜாகுவார் காரோ ஏதோ ஏதோ ஒரு கார். ஏதோ 7 கோடி ரூபா.
Rolls Royce.
Rolls Royce correct. அந்த கார்
விஜய் பத்தி, விஜய் கார் மாதிரி.
ஆமா. அது வந்து 7.5 கோடி ரூபா நெனைக்கிறேன் அந்த காரு. அந்த கார வாங்கியிருக்காரு.
ம்.
அந்த கார்ல இருக்கிற அந்த லோகோ வந்து அது மேல வருமா? உள்ள போகுமா? இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இவனுங்க கேள்வி கேட்டுருந்தானுங்க YouTubeல.
ம்.
அவருக்கு அந்த அளவு மார்க்கெட்டிங் பிரதர்.
<laughs> ஆமா.
பயங்கரமா மார்க்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வெறும் இன்வெஸ்டர் தான். ஓகே. ஒரு இன்வெஸ்டர்.
ம்.
இன்வெஸ்டர் வேற, ஒரு ஆன்டர்பிரினர் வேற.
ஓகே.
ஓகே. ஆன்டர்பிரினர் தான் வந்து மத்தவங்களுக்கு வேல தருவாங்க.
ரைட்.
அவங்க தான் மத்தவங்கள வளர்த்து விடுவாங்க. அப்போ நம்ம முக்கியத்துவம் குடுக்க வேண்டியது அவங்களுக்கு தான். அண்ட் இன்வெஸ்ட்மென்ட்டும் முக்கியம். ஆனா நான் சொல்றது இன்வெஸ்ட்மென்ட் வெர்சஸ் பிசினஸ்னா பிசினஸ் தான் பெட்டர். இல்லையா? அவங்க தான் மத்தவங்களுக்கு வாழ்வளிக்கிறாங்க.
ரைட்.
அப்போ ஒரு கிராமப்புறத்துல உள்ள, அதுவும் தென்காசி மாரியான ஒரு ஒரு கிராமத்துல இவரு ஆபீஸ் வச்சு, அங்க உள்ள பிள்ளைங்கள அவர் ஹையர் பண்ணி, அவங்கள ட்ரெயின் பண்ணி, முழுக்க முழுக்க நம்முடைய உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட, உள்நாடுன்னு தாண்டி நம்முடைய உள் மாநிலம், நம்ம ஸ்டேட்ல உருவாக்கப்பட்ட ஒரு அப்ளிகேஷன்.
ம்.
இல்லையா? அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ரைட்.
அத நம்ம கொண்டாடியே தீர்க்கணுமா? ஆனா இவங்க அத பண்ண மாட்டாங்க.
ம்.
வெறுமனே பாலிடிக்ஸ் பண்றது மட்டும் தான் இவங்களுக்கு தெரியும். ஆனா வெளிநாடு ப்ராடக்ட்லாம் இவங்க வந்து கொண்டாடுவாங்க.
ரைட்.
வெளிநாட்டில இருந்து வர்ற விஷயத்தெல்லாம் ஆஹா, ஓஹோன்னு ஏத்துப்பாங்க.
<laughs>
அதெல்லாம் சேஃபாம். ஆனா இது மட்டும் சேஃப் கிடையாதாம். இதெல்லாம் ஒரு ஒரு நரேட்டிவ் செட் பண்ற வேல. அத திமுக அழகா பண்ணுவாங்க. அத நம்ம ஊபிஸ் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க எக்ஸ்ல.
ரைட்.
ம்.
கரெக்ட். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையுமே சொல்லி ஆகணும் ப்ரோ.
ம்.
இவர் இந்த ஸ்ரீதர் வேம்பு இருக்கார் இல்லையா? இவர் பண்ண இன்னொரு புரட்சிகரமான ஒரு விஷயம் என்னன்னா, என் கம்பெனில வேலை பார்க்கறதுக்கு கிராஜுவேஷன் முக்கியம் கிடையாது, ஸ்கில் இருந்தா போதும்.
ம்.
ஸ்கில்ல பேஸ் பண்ணி அவர் வந்து ரெக்ரூட் பண்றாரு. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இந்த சிச்சுவேஷன்ல இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா, படிப்பு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையானது மாறிடுச்சு.
உண்ம.
பட் இன்னமும் ஒரு சில பேர் இன்னமும் படிக்கணும், நல்ல ஸ்கூலு, நல்ல காலேஜ், டிகிரி வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? பட் இவர் வந்து டிகிரிலாம் முக்கியம் இல்ல. உங்களுக்கு கோடிங் தெரியுதா? இந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜஸ் தெரியுதா? உங்களுக்கு அந்த ஒரு ஸ்கில் இருக்கா? அது போதும். அது தெரிஞ்சாலே நான் உங்களுக்கு வேலை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இவரு நம்மளுடைய ஸ்ரீதர் வேம்பு பண்ணியிருந்தாரு. அது பயங்கரமான ஒரு புரட்சி மாதிரி இருந்தது. ஏன்னா நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஸ்கில் இருக்கும்.
ம்.
பட் அவங்க வந்து கிராஜுவேட் ஆயிருக்க மாட்டாங்க. நிறைய அரியர்லாம் வச்சிருப்பாங்க. அத மாதிரியான பசங்களுக்கு இவரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு. நிறைய பேரு, நிறைய பசங்களுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும்.
ஆமா. உண்ம. அதுவும் அவரு பேசியிருப்பாரு. அந்த கிராமப்புறத்துலருந்து வர்றவங்க எல்லாருமே தமிழ் மீடியம் படிச்சவங்க. அவங்களுக்கு ஆங்கில அறிவு, ஆங்கில புலமை அந்த அளவுக்கு இருக்காது.
எஸ்.
ஆனா அவர் சொல்றாரு, லாங்குவேஜ் பேரியர்ன்னு ஒண்ணு உங்கள ஸ்டாப் பண்ணக்கூடாது.
ம்.
லாங்குவேஜ் நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஆனா அந்த லாங்குவேஜ் தெரியலன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து ஐடி உள்ள வர முடியாது அப்படின்னு கிடையாது அப்படின்னு அவர் பேசியிருப்பாரு.
ம்.
நீங்க சொன்ன மாரி தான்.
ரைட்.
ஸ்கில் அப்படின்ற விஷயம் முக்கியம். அதுக்கு ஒரு பேஷன் இருக்கணும். என்னோட நாட்டுக்கு நான் ஒரு ப்ராடக்ட்ட வந்து மேனுஃபேக்சர் பண்ணி நான் வந்து பண்ணணும்.
ம்.
நான் இங்க படிச்சுட்டு நான் ஃபாரின் போறதுனால எந்த பயனும் இல்ல. இதனால யூஸ் பண்ணிக்கிறது அவங்க வந்து நம்மள வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி இல்லாம என்னுடைய திறமையை இந்த நாட்டில் நான் படித்த திறமையை இங்க நான் வந்து யூஸ் பண்ணணும்.
எஸ்.
அதனால தான் அவர் சொல்லுவாரு, ஐஐடி, ஐஐஎம் மாரியான பெரிய பெரிய இடத்துல இருந்து ஆளுங்க நமக்கு வேணும். அதையும் விட முக்கியம் என்னன்னா, வில்லேஜ்ல இருந்து வரணும் மக்கள். வில்லேஜ்ல படிக்கிறவங்க, சாதாரண மக்கள் அவங்களுடைய ஸ்கில்ஸ வேஸ்ட் பண்ணாம, அவங்க நம்ம நாட்டுக்கு அந்த ஸ்கில்ஸ வந்து குடுக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்த அவர் வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு ஜோகோல.
எஸ்.
ஸோ இது பெரிய விஷயம். இத வந்து நம்ம வந்து கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணணும். அரசாங்கம் ஜோகோவுடைய ப்ராடக்ட்ஸ மக்கள்கிட்ட இன்னும் வெகுவாக வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு கோரிக்கையா நம்ம வச்சுக்கலாம்.
கரெக்ட். நாம தான் நம்ம ஆளுக்கு நாம தான் சப்போர்ட் பண்ணணும்.
உண்ம. ம்.
அவர் வந்து அந்த ஜாதி, கீதி இதெல்லாம் பார்க்காம, அவர் ஒரு தமிழரா இருக்காரு. அவரு ஒரு இந்தியரா இருக்காரு. நம்ம நாட்டுக்காக இது மாதிரி ஒரு விஷயம் செய்யும்போது, கண்டிப்பா நாம தான் சப்போர்ட் பண்ணணும். அண்ட் மக்களே, இது நீங்க சோசியல் மீடியால பாக்குற மாதிரியும் தான் பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இது குறித்தான அவதூறுகள் பரப்பிட்டே இருக்காங்க. அரட்டை ஆப் குறித்தெல்லாம் ரொம்ப மோசமான விஷயங்கள்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ சோசியல் மீடியால என்ன மாதிரியான கருத்துக்கள் வருதோ, அதை தான் இங்க கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நாம தான் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். நாம தான் அவங்களுக்கு எல்லா விதமான ஆதரவும் தரணும். ஸோ நீங்களும் தப்பான விஷயத்த நீங்க எடுத்துக்காதீங்க. சோசியல் மீடியால சொல்றது, நம்மளுடைய தமிழக ஊடகங்கள் சொல்றதெல்லாம் நீங்க கேட்டுக்காதீங்க. அதுக்காக தான் இந்த ஒரு கண்டென்ட்டை நாங்க பண்ணியிருக்கோம். ப்ரோ, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. மறுபடியும் நாம இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா. நன்றி பிரதர். ஜெய்ஹிந்த்.